நண்பர்களே வணக்கம். நான் உங்களை ஐயனார் பேசுகிறேன். நம்ம பதநீர் எப்படி அரைக்கிறதுன்னு பார்த்துட்டு இருக்கோம். பனங்கருப்படி காய்ச்சிருது. இதாங்க நம்ம முன்னோர்கள் வந்து இப்போலாம் நம்ம வந்து சொம்பில் குடிக்கிறோம். அப்போல்லாம் சொம்பெல்லாம் கிடையாது, பாத்திரம்லாம். அப்போ நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி மட்டையை என்ன பண்ணாங்க, மடித்து கட்டி வச்சிருவாங்க, கோட்டைன்னு சொல்லுவாங்க. இதை நம்ம வந்து சொம்பு எல்லாமே அப்படியே பனை மட்டையை வெட்டி மடித்து வச்சிருவாங்க. இதில் நம்ம கஞ்சி கூழ் எல்லாமே குடிக்கலாம். கல் பதனி எல்லாமே இதில் ஊற்றி தான் நம்ம முன்னோர்கள்லாம் குடிச்சாங்க. இது அழகான முன்னோர்களோட பாத்திரம். இது நம்ம எப்படி செய்யறதுன்னு அடுத்து பார்ப்போம். இதாங்க குடுவை. இது சுரக்காயில பல வகையாக இருக்குது.
இந்த குடுவை.
இந்த குடுவை, இந்த மாதிரி அமைப்பு இருக்கிற குடுவை நமக்கு வந்து பயன்பாட்டுக்கு தண்ணீர் ஊற்றி வைக்கிறதுக்கு அல்லது விதைகள் போட்டு வைக்கிறதுக்கு மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும். தண்ணீர் இதில் ஊற்றி வச்சுன்னா நல்லா அந்த சூடாகாமல் வெயில் நேரத்தில் இருந்தாலும் நல்லா அந்த டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகி அப்படியே இருக்கும், கூலிங்காகவே இருக்குங்க. அதுக்காக இது நம்ம பயன்படுத்துகிறோம். தண்ணி ஊற்றி வச்சா நம்மளுக்கு வந்து கெடாமல் இருக்கும். தண்ணி வந்து நல்லா கூலிங்காகவே இருக்கும். வெயில் காலத்தில் கூட சூடு ஏறாது, அப்படியே இருக்கும். விதைகள் பார்த்தீங்கன்னா இதில் போட்டு நீங்கள் இதை இப்படி கட் பண்ணிவிட்டு ஏற்கனவே இருந்து அதில் இருக்கிற இதெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு விதையை எடுத்துகிட்டு இதில் வந்து உங்களுக்கு தேவையான காய்கறி விதைகள் எதாக இருந்தாலும் எல்லா விதைகளையும் மர விதைகள் காய் விதைகள் இதில் போட்டு இதை மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த டெம்பரேச்சரை இதை அப்படியே தக்க வைக்கிறதுனால நீண்ட நாள் ஆனாலும் அந்த விதை வந்து கெடாமல் இருக்கும், பாதுகாப்பாக இருக்கும். அதுக்காக வந்து இதை விதை வங்கியாக இதை பயன்படுத்தினாங்க. ரெண்டாவது வந்து இதை வந்து நம்ம ரொம்ப தூரம் எடுத்துகிட்டு போனால் அப்போல்லாம் வந்து பாத்திரம் கிடையாது, மண் சட்டி கூட இல்லாத ஒரு காலத்தில். இதுதான் மண் சட்டிக்கு முன்னாடியே நம்ம மண் சட்டி தான் பழைய இதுன்னு சொல்லுவோம் தொல்பொருள்னு. அது இப்போ மண் சட்டி தயாரிக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து பாத்திரமாக பயன்படுத்துகிறாங்க. ஒரு பொருள் எடுத்துகிட்டு போகிறதுக்கு, தேன் எடுத்துகிட்டு போகிறதா இருந்தாலும், தண்ணி எடுத்துகிட்டு போகிறதா இருந்தாலும், எந்த ஒரு உணவு கூட எடுத்துகிட்டு போகிறதா இருந்தாலும் பாத்திரமாக இது வந்து நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தினாங்க. இதில் தெளிவு கூட இதில் தான் காய்ச்சுவாங்க. இதை கட் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து பேக்கேஜ் மாதிரி இதை வந்து மாட்டிக்குவாங்க. இது வந்து ரொம்ப இது ரொம்ப ஒரு வேளைக்கு மீடியமாக இருந்தாலும் இதை எப்படி உடையாமல் வச்சுக்கிறதுன்றதுக்கு சில டிப்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க, அதையும் இப்போ பார்க்கலாம். இப்படி பல விதமான பயன்பாட்டுக்கு இதுதான் பயன்படுத்துகிறாங்க. இப்போ நம்ம வந்து பிளாஸ்டிக் பயன்படுத்துகிறோம் அதிகமாக. அதனால் மாசு நம்ம பூமியில் பாருங்கள் ஃபுல்லாக எல்லாம் பேப்பராகவே அந்த பாலித்தீன் கவராகவே படிஞ்சிருக்குது. அதெல்லாம் தவிர்க்கணும்னா இந்த மாதிரி இயற்கையான பொருளை நம்ம பயன்படுத்தும் போது தேவையில்லாமல் அந்த பிளாஸ்டிக்கை தவிர்க்க முடியும். இன்றைக்கி மெட்டல்லாம் எல்லாத்துலேயும் மெட்டலில் கொண்டு வந்துட்டோம். எலும்பு, அலுமினியம், இப்படி மெட்டலாகவே எல்லாமே இருக்குது. மெட்டல் பாத்திரத்தை நம்ம பூமிக்கு மேலே கொட்ட கொட்ட மேலே பரப்ப பரப்ப என்ன பண்ணும், சூரிய கதிர்கள் அதிகமாக வாங்கி இந்த பூமியை அதிகமாக சூடு பண்ணும். சூடாகிறதுனால தான் நம்மளுக்கு எல்லா நோய்களையும் வருது. மழைப்பொழிவு குறையிறதுக்கு காரணமே இங்கே நீர் இந்த பூமியில் இல்லாத போகிறதுக்கு காரணம் இந்த பூமி சூடாகிறதுக்கு. அதுக்கு முக்கிய காரணம் மெட்டலை மேலே போகிறது, மெட்டல் பயன்பாடு அதிகமாகிறதுக்கு. இந்த மெட்டல் அந்த உலோகங்களோட பயன்பாட்டை நம்ம குறைக்கிறதுக்கும், பிளாஸ்டிக்கோட பயன்பாட்டை குறைச்சி மாசை கட்டுப்படுறதுக்கும், நிலத்தடி நீரை ஓட்ட உள்வாங்கிறதுக்கும், பூமி குளிர்வடைகிறதுக்கும், மழைப்பொழிவு அதிகமாகிறதுக்கும் முக்கியமாக வந்து இந்த மேலே பயன்படுத்துகிற மெட்டலும் சரி, பிளாஸ்டிக்கும் சரி பயன்படுத்த தவிர்க்கணும். அதுக்கு நம்ம அந்த பாத்திரங்கள் எல்லாம் இது போல் இயற்கையாக நிறைய இது இருக்குது. நான் சும்மா ஒரு விஷயம் தான் சொல்லியிருக்கேன். இது போல் இயற்கையாக நம்ம அந்த பிளாஸ்டிக் இல்லாமல் பயன்படுத்துக்க பல விதமான வழிகளை நம்ம முன்னோர்கள் செஞ்சாங்க. இலைகளில் கூட, இலைகள் மூலிமா, இலைத்தழைகள் மூலிமா கூட பாத்திரம் மாதிரி செஞ்சு அதை பயன்படுத்தினாங்க. இது போல் நிறையா இருக்குது. பாக்கு மட்டை பயன்படுத்தினாங்க. இலைகளை வச்சு அந்த பேப்பருக்கு பதிலாக நம்ம இலைகளை சாப்பிட்றோம். இலை மூலியமே தட்டு மாதிரி செஞ்சாங்க. இப்போ கூட வாழை இலை, அதுக்கு முன்னாடி தைய இலை, சின்ன சின்ன இலைகளை கோர்த்து தட்டு மாதிரி செஞ்சு தட்டை கூட அதிலே பயன்படுத்தினாங்க. இது மாதிரி நிறையா இருக்குதுங்க. நான் ஒவ்வொன்றா வீடியோ போடுறேன். முதல்ல இந்த பாத்திரத்துக்கு பதிலாக இதை பயன்படுத்தலாம், தண்ணீர் கூடைக்கு பதிலாக இதில் பயன்படுத்தலாம், விதைகள் சேகரிக்கும் வங்கியாக இதை பயன்படுத்தலாம், குடமாக பயன்படுத்தலாம், இது போல் பதநீர் இறக்கிறதுக்கு பயன்படுத்தலாங்க. இதோட பயன்பாடுகள் நிறையா இருக்குங்க. சுரைக்காயில் நிறைய வெரைட்டி இருக்குங்க. இது ஒரு வெரைட்டிங்க. இதுல குடுவை சுரை இருக்குது, நீள் சுரை இருக்குது, வளைவு சுரை இருக்குது. இது சுரையில் நிறைய வகை இருக்குங்க. இது ஒரு வகை. இப்போ அடுத்ததா இங்கே பாருங்க, இதை வந்து எப்படி பதனி இறக்குவாங்க அப்படிங்கிறதுக்கு இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தெரியும், நண்பர் இறக்கிட்டு இருக்காரு நம்ம குருநாதர். இப்போ எல்லாமே பதநீர் இறக்குறவங்க கூட பிளாஸ்டிக் குடத்துல இறக்குறாங்க. ஆனால் நம்ம இப்போ பாருங்க, இதை எடுத்து வந்து காட்டுறேங்க. இப்படி தான் வந்து நம்ம முன்னோர்கள்லாம் பாருங்க, இதுதான். இதை நம்ம மேலே மட்டும் கட் பண்ணிட்டோம். இதை கட் பண்ணுனா இதை வந்து இது போல் செய்ய முடியுங்க. பாருங்க, இந்த இது சொரை குடுவை மேலே கட் பண்ணிட்டோம். இப்போ பாருங்க, இதை எடுத்துகிட்டு போகிறது நம்மளுக்கு உடஞ்சிரும் சிரமமாக இருக்கும் அப்படின்றதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், இது போல் பாருங்க, அந்த பனை மரத்தோட அந்த இலை இருக்குல்ல மட்டை, அந்த மட்டையிலேருந்து கிழிச்சு இங்கே பாருங்க, இது போல் அழகாக செஞ்சு கட்டி அதை ரவுண்ட் பண்ணி இப்படி வச்சுட்டாங்க வளைச்சி. இப்போ இது ஸ்ட்ராங்காக இருக்கும். இது நம்ம எங்கே வேணாலும் தூக்கி கூட போடலாம், நல்லா பிடிச்சிக்கலாம், எப்படி வேணாலும் ஆட்டலாம், குலுக்கலாம், எந்த ஒரு டேமேஜ் ஆகாது. அந்த அளவுக்கு நல்லா சேஃப்டியாக இதை வந்து செஞ்சுட்டாங்க. ஒரு பிளாஸ்டிக் ஒரு கண்ணாடி குடுவை கூட இது மாதிரி வச்சுட்டு ஸ்ட்ராங்காக இருக்கும், நம்ம கையாளுறதுக்கு ஈஸியாக. இதை கட்டிக்கிட்டு தான் நம்ம மேலே ஏறுவாங்க. பதனி இதில் தான் இறக்குவாங்க. அப்போல்லாம் பாத்திரம் கிடையாது, அப்போ பதனி தான் இறக்குவாங்க. அப்போ இந்த பதனி இது போல் இறக்கும் போது என்ன ஆகும்னா, இப்போ வந்து நீங்கள் பாத்திரத்துலையோ இதில் சூடாகும் சீக்கிரம். ஆனால் இந்த மாதிரி இதில் என்பது சூடாகாது, அந்த டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணும். நீண்ட நேரம் அந்த பதனி வந்து புளிக்காதுங்க. அதுக்கு தான் நம்ம வந்து இது இயற்கை ஃப்ரிட்ஜ் மாதிரி இதை நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தினாங்க. இந்த மாதிரி இயற்கையான பொருளை பயன்படுத்துவோம், பூமி மாசுபடுறதை தவிர்ப்போம். நம்ம வருங்கால சந்ததிக்கு நல்ல இந்த பூமியை விட்டு நாமும் ஆரோக்கியமாக வாழ்வோம், நம் வரும் சந்ததியினரும் ஆரோக்கியமான ஒரு சூழலை விட்டு செல்வோம் அப்படின்ற ஒரு நல்ல தகவலை உங்களை பகிர்ந்து கொள்வதை உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம்.